அண்மை செய்தி, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உயரதிகாரிகள் இடையிலான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். india pakistan ராணுவ உயரதிகாரிகள் பேச்சு நிறைவடைந்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உயரதிகாரிகள் இடையிலான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உயரதிகாரிகள் இடையிலான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கிறது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் உயரதிகாரிகள் இடையிலான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருக்கிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதாவது india pakistan டிஜிஓ மட்டத்திலான பேச்சுவார்த்தை தற்போது முடிவடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே இன்று நண்பகல் பனிரெண்டு மணி அளவில் தொடங்குவதாக இருந்தது. ஆனால் அப்போது அது நடைபெறவில்லை. சில தகவல் பரிமாற்றங்கள் மட்டுமே நடந்தன. அதனைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் ஐந்து மணிக்கு மேல் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருப்பதாக தெரிகிறது. தற்போது அந்த ஆலோசனை கூட்டம் முடிந்திருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இந்தியா தரப்பிலிருந்து லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காயும், பாகிஸ்தான் தரப்பிலிருந்து காசிஃப் அப்துல்லா ஆகியோர் தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். டிஜிஓ மட்டத்திலான ஒரு பேச்சுவார்த்தை இந்த பேச்சுவார்த்தை இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்தியா தரப்பிலிருந்து பல முக்கிய கோரிக்கைகள், அம்சங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக india pakistan எல்லையில் தற்போது தொடரக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தம் அப்படியே தொடர வேண்டும் என்று இந்தியா தரப்பிலிருந்து வலியுறுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதே போன்று சில தீவிரவாதிகள் விவரங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டு அவர்களை இந்தியாவுக்கு கைமாறுவதற்கு, இந்தியாவை பிடிப்பதற்கு உதவ வேண்டும் என்கிற அடிப்படையிலும் கோரிக்கைகள் வைக்கப்படலாம் என்று கூறப்பட்டது. அந்த கோரிக்கைகளும் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. குறிப்பாக பெஹல்காம் தாக்குதல் தொடர்பாகவும் அவர் சம்பந்தப்பட்ட தீவிரவாதிகள் பிடிப்பதற்கு தேவையான உதவிகளை பாகிஸ்தானும் வழங்க வேண்டும், அவர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் பேசப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. மேலும் இந்த போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகு போர் நிறுத்தத்தை பாகிஸ்தான் மீறி செயல்பட்டது குறித்து ஏற்கனவே தங்களது அதிருப்தியை பாகிஸ்தானிடம் இந்தியா தெரிவித்திருந்தது. இன்றும் அது குறித்து அதிருப்தி தெரிவித்திருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அதாவது நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை முதல் முறையாக பேச்சு நடத்தப்பட்டது. அதன் பிறகுதான் இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டாவது முறையாக இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. சந்தா.
india pakistan ராணுவ உயரதிகாரிகள் பேச்சு நிறைவடைந்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.